ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லோ பட்ஜெட்டில், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். SX4, Maruti Suzuki SX4 petrol வேரியண்ட்டில் VXI, power steering, AC, 4 door power window, central lock வந்துடும் இந்த வண்டியில். வண்டி ரொம்ப அருமையாக தெளிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பாரு. இன்சூரன்ஸ் இருக்குது 4ஆம் மாதம் வரைக்கும், இருந்தாலும் பாருன்னே சொல்லிடுறேன். வாங்குறவங்க பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவோம். 5 வருஷம் எஃப்சி எடுத்து கொடுப்போம். 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு தருவோம். 6 மாதம் பொல்யூஷன் பண்ணி தருவாங்க. லோ பட்ஜெட்டில் எல்லா பேப்பர் வேலையும் சுத்தமாக நல்ல கண்டிஷனில் தருவோம். டயரு 90% இருக்குது. வீடியோவில் ஃபுல்லாக வீடியோ காட்டுறேன், வண்டி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லோ பட்ஜெட்டில் கார் தேடுறீங்களா? உங்கள் வியாபாரத்துக்கு இல்லை உங்கள் வீட்டுக்கு நல்ல டிசைர் மாதிரி ஒரு வண்டி லோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்களா? அது பாருங்கள், வண்டி நல்ல நீட் அண்ட் குவாலிட்டியில் அருமையாக இருக்கும். வாங்க, இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா அரக்கோணம் லியோ கார்ஸில் இந்திரா காந்தி சாலை, ஹவுசிங் போர்ட் உள்ளே வந்தீங்கன்னா Harsha super market, more super market இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க அங்கே வந்து இந்த வண்டியை பார்த்து முடிச்சுங்க. லோ பட்ஜெட்டில் நல்லா அருமையான வண்டி. வாங்க, இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி நம்பர் பார்த்துடலாங்களா? TN 07 BC 3845 friends வண்டி நம்பரு. இது வந்து Chennai number friends. First owner Chennai, ரெண்டாவது ஓனர் அரக்கோணம் ஃப்ரெண்ட்ஸ். 2018லேயே Second Owner அரக்கோணத்தில் வண்டி வந்துச்சு. ஆர்சி பார்த்தீங்கன்னா அவர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண டேட் அதுலேயே இருக்கும். எல்லா வண்டி ஆர்சிலையும் செகண்ட் ஓனர் எப்போ வாங்கினாருன்ற டேட் இருக்கும். அதில் இந்த வண்டி 2018க்கே அரக்கோணம் சைடில் வந்துச்சு. அரக்கோணத்தில் தான் ஓடிட்டு இருந்தது. வண்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டி இருக்கும். நானும் இந்த வண்டியை இன்றைக்கி அரக்கோணத்துலேருந்து வேலூர் வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு என்னென்ன வண்டி சின்ன சின்ன வேலை, இந்த நம்பர் பிளேட்டு இதெல்லாம் மொத்தத்தையும் இப்போ மாட்டிக்கிட்டு தன்வீந்தர் கோயில் இருக்குல்ல, வாலாஜா தன்வீந்தர் கோயில் தாண்டி இங்கே ஒரு லேஅவுட்டில் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் வண்டி ஓட்டி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்தளவுக்கு கண்டிஷன் இருக்குது, நல்லா இருக்குது வண்டி. இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த வண்டி ஓட்டுறேன் 15-16 வருஷத்து வண்டி, ஆனால் ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ வேகமாக போகுது. நல்லா சஸ்பென்சர்லாம் நல்லா இருக்குது. சின்ன சின்ன சவுண்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெரிய செலவெலாம் இல்லை. லோ பட்ஜெட்டில் இவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ நீட்டாக வண்டி இருக்கிறது கண்டிப்பாக ரொம்ப ஆச்சரியம்தான். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. VXI variant friends, petrol VXI. VXIனாக்கா AC, power steering, 4 door power window, central lock வந்துடும். டிக்கி ஸ்பேஸ் இதுக்கு நீங்கள் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய டிக்கி இருக்கும்னு. டிக்கி பாருங்கள், எவ்வளோ பெரிய டிக்கி, டிசைரோட ரொம்ப பெருசாக இருக்கும் இந்த டிக்கி.
மேலே ஒரு மேட்டு போட்டிருக்காரு, கம்பெனி மேட்டு கீழே நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது பாருங்கள். வண்டி ரஃப்யூஸ் அடிச்சிருந்தால் இந்த கம்பெனி மேட்டு டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இது கீழே அட்டை தான் வரும். ரொம்ப ரஃப்யூஸ் அடிச்சிருந்தால் கண்டிப்பாக போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இல்லை, வண்டி நீட்டாக இருக்குது. அப்பயே தெரிஞ்சுங்க வண்டி நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ரஃப்யூஸ் அடிக்கலை. அதுக்கப்புறம் ஸ்டெப்னி பார்த்துடலாம். ஸ்டெப்னியும் நல்லா இருக்குது, காற்று தான் இல்லை, பிடிச்சிக்கலாம். இது பாருங்கள், இதெல்லாம் ரஃப்யூஸ் அடிச்சிருந்தால் இதெல்லாம் உடஞ்சி, இதெல்லாம் லப்பருங்க, பிளாஸ்டிக்கு, இதெல்லாம் உடஞ்சி வந்துருக்கும், எதுவும் இல்லை. அப்போ நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜாக்கி பாருங்கள், வண்டியாக இருந்தால் இந்த ஜாக்கியெல்லாம் இவ்வளோ இந்த கண்டிஷனில் இருக்காது, சுத்தமாக தான் இருக்குது.
யூஸ் பண்ண ஜாக்கி கூட
ஜாக்கியும் நல்லா இருக்குது. ஜாக்கி, வீல் ஸ்பேனரு அது அது அந்தந்த இடத்துல கரெக்டாக இருக்குது. இந்த பாருங்கள், வண்டி வாங்கும்போது வண்டி பஞ்சர் ஆனால் அந்த லைட்டுக்கு வைப்பாங்களா அந்த இண்டிகேஷன் கூட இருக்குது. அப்போ வந்து இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்யூஸ் அடிக்கலை, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டியெல்லாம் அப்படியே இருக்குது டிக்கியில். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் சுத்தமான வண்டி தான் நம்மக்கிட்ட வரும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையாக இருக்குது, பாடி தெளிவாக தான் இருக்குது. பேப்பர் வேலையும் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. டயர் பாயிண்ட் காமிச்சிட்டுங்களா? இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டயர் பாருங்கள். நான் 90% சொன்னேன், ஆனால் ஃபுல்லாகவே இருக்குது. 4 டயருமே காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் அதை 40-50,000க்கு டயரே போட தேவையில்ல. வீல் கப்பும் புதுசாக தான் போட்டிருக்காங்க பாருங்கள், வீல் கப்பு புதுசு தான். எஃப்சி அப்படியே எடுத்து கொடுத்துருவோம். இந்த டயரும் பாருங்கள், ஃப்ரண்ட்டு டயரு சுத்தமாக இருக்குது. அப்படியே அந்த சைடு டயரும் காமிச்சிடுறேன். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 ஃப்ரெண்ட்ஸ். எஃப்சி பாரு, எஃப்சி பண்ணி கொடுத்துருவோம் 5 வருஷம் வாங்குறவங்க பேரில், சரிங்களா? 2 owner, VXI Maruti Suzuki SX4. இது பாருங்கள், இந்த டயரும் பாருங்கள் எப்படி இருக்குது. ரைட் சைடு டயர் இது. அதே மாதிரி பேக் டயரும் காமிச்சிடுறேன். பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்குது. இன்டீரியர் காமிச்சிடுறேன் பாருங்கள்.
வாங்க இன்டர்லாங்களா?
நம்பர் பிளேட்லாம் நம்ம மாற்றினது, பழைய நம்பர் பிளேட்லாம் அதிலே இருக்குது. புதுசாக நம்பர் பிளேட் போட்டோம். சீட்டு கவர், ஃப்ளோர் மேட்டு எல்லாமே இருக்குது. பாருங்கள், வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அரக்கோணம் லியோ கார்ஸுக்கு வாங்க. அரக்கோணத்துக்கு வந்தீங்கன்னா அரக்கோணத்தில் இந்திரா காந்தி சிலை இருக்கும். இந்திரா காந்தி சிலை உள்ளே நுழைஞ்சிங்கன்னா ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டில் More super market, Harsha super market இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இதை பாருங்கள், 4 door power window, central lock வந்துடுது. இந்த சைடு மிரரை கூட ஆட்டோ ரொட்டேட், நீங்கள் உள்ளேருந்தே அந்த மிரர் கண்ணாடியை திருப்பிக்கலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வசதியும் இருக்குது. இந்த லோ பட்ஜெட்டில் இவ்வளோ வசதி இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப கனமாக இருக்கிறவங்க ஆட்டோவில் ஏற முடியல, சின்ன வண்டியில் ஏற முடியல, ஃபீலே பண்ணாதீங்க. இந்த வண்டி வாங்கிக்கிங்க. இந்த வண்டியில் உட்காருங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஏற இறங்க ரொம்ப நல்லா வசதியாக இருக்கும்.
இந்த மாதிரி நிறைய வசதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியை வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட், நானும் காலையிலேருந்து சுற்றி சுற்றி அலைச்சல், அதனால் வீட்டுக்கு போகணும். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடுறேன். என்ஜின் ரூமும் காமிக்கல, என்ஜின் ரூமு தெளிவாக சுத்தமாக இருக்குது. நேரில் வாங்க, ரொம்ப லோ பட்ஜெட்டு தான், பார்த்து பண்ணிக்கலாம். இந்த வண்டி விருப்பம்ன்றவங்க அரக்கோணம் லியோ கார்ஸுக்கு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா பேஜையும் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அனுப்புங்க. Bye friends.